ஸ்ரீ பகவத் அய்யா அவர்களின் பத்து கட்டளைகள். அத்தியாயம் ஏழு. இன்பங்களில் எச்சரிக்கையாக இரு, துன்ப சோதனைகளை சாதனைகளாக்கு. ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையில் இன்பங்களையும் சந்திப்பார்கள், துன்பங்களையும் சந்திப்பார்கள். இன்பத்தை சந்திக்கும் போது நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், துன்பத்தை சந்திக்கும் போது நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நினைவுபடுத்துவதுதான் இந்த கட்டளை. இன்பம் ஏற்படும் போது நாம் நம்மை மறந்து விடுவோம். நமக்கு எந்த விதமான குழப்பமோ போராட்டமோ இருக்காது. தேவைகள் எதுவும் இல்லாத ஒரு பூரண நிலையில் நாம் இருப்பதாகவே தோன்றும். நாம் நன்றாக இருப்பது போன்ற ஒரு உணர்வை இன்பங்கள் அனைத்தும் நமக்கு வழங்கிவிடும். இன்பங்கள் நம்மை முடக்கி போட்டாலும் கூட நாம் அவற்றிலிருந்து சுதாரித்து கொண்டு வெளியே வந்து விடலாம். ஆனால் துன்பங்கள் நம்மை முடக்கி போடுமேயானால் நமது வாழ்க்கை முழுவதுமே நரகமாகிவிடும். இன்பங்களை பொறுத்த அளவில் அதற்கு முடக்கி போடும் ஆற்றலே அதிகமாக உள்ளது. ஆகவே இன்பங்கள் நமக்கு நிறைவை கொடுத்தாலும் அதை நாம் எச்சரிக்கையோடு தான் அணுகியாக வேண்டும். துன்பங்களை பொறுத்த அளவில் அவை நம்மை வாட்டி வதைத்தாலும் அவற்றினுள்ளே நம்மை உய்விக்கும் உந்து சக்தியும் அமிர்தமாக அமைந்துள்ளது. உத்தங்க மகரிஷி என்பவர் ஒரு தவ சிரேஷ்டர். அவருக்கு கிருஷ்ணர் ஒரு முறை வரம் அளிக்கிறார். வேண்டியதை கேட்டு பெற்றுக்கொள்ளுமாறு கூறுகிறார். ஆனால் உத்தங்க மகரிஷியோ தனக்கு எதுவுமே தேவையில்லை என்று கூறுகிறார். கிருஷ்ணருடைய வற்புறுத்தலின் காரணமாக கடைசியாக ஒரு வரத்தை மட்டும் கேட்கிறார். நான் நிலையாக ஒரே இடத்தில் தங்கி இருப்பதில்லை, தேசாந்திரமாக அங்குமிங்கும் சென்று கொண்டே இருப்பேன். சில நேரங்களில் நான் பயணிக்கும் இடத்தில் எனக்கு குடிப்பதற்கு சரியான தண்ணீர் எதுவும் கிடைக்காது. அந்த நேரத்தில் நீ எனக்கு தண்ணீர் தந்து உதவினால் போதும் என்று தனது வரத்தை கேட்டு முடித்து கொள்கிறார். தேவையான தண்ணீரை வழங்குவதாக கிருஷ்ணரும் ஒப்புக்கொள்கிறார். உத்தங்க மகரிஷி ஒரு முறை பாலைவன பகுதி வழியாக பயணம் மேற்கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு கடுமையான தாகம் ஏற்பட்டது. எங்கு தேடி பார்த்தாலும் தண்ணீர் கொஞ்சமும் கிடைக்கவில்லை. அந்த நேரத்தில் அவருக்கு கிருஷ்ணர் கொடுத்த வரம் நினைவுக்கு வருகிறது. அதனால் அவர் தண்ணீருக்காக கிருஷ்ணரை நினைக்கிறார். அது கிருஷ்ணருக்கும் தெரிகிறது. ஆனால் கிருஷ்ணர் என்ன நினைக்கிறார் என்றால், அவ்வளவு பெரிய மகரிஷி ஒருவருக்கு வரம் கொடுப்பதாக இருந்தால் உலகத்தையே தனக்கு வேண்டும் என்று கேட்டு வாங்கி விடுவார். ஆனால் இவரோ குடிப்பதற்கு வெறும் தண்ணீரை மட்டுமே கேட்டு தன்னுடைய தேவைகளை எல்லாம் முடித்துக் கொள்கிறார். இப்படிப்பட்ட ஒருவருக்கு தண்ணீருக்கு பதிலாக அமிர்தத்தையே கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்கிறார். அதை இந்திரனிடம் கூறி அமிர்தத்தை வழங்கும்படி கோருகிறார். இந்திரனும் அமிர்தம் தேவர்களுக்கு மட்டுமே சொந்தமானது, மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடாது என்று முறையிடுகிறார். ஆனால் இந்த மகரிஷி மனிதர்களில் மேம்பட்டவர், தேவர்களுக்கு நிகரானவர். அதனால் அமிர்தத்தை அருந்தக்கூடிய தகுதி இவருக்கும் உண்டு என்று கிருஷ்ணர் வாதாடி இந்திரனை சம்மதிக்க வைக்கிறார். இந்திரனும் ஒரு நிபந்தனையுடன் ஒப்புக்கொள்கிறார்.
நான் அவருக்கு அமிர்தத்தை வழங்குகிறேன். ஆனால் அமிர்தம் என்று சொல்லி வழங்க மாட்டேன். தண்ணீர் என்று சொல்லித்தான் கொடுப்பேன். அவர் சாமர்த்தியம் இருந்தால் என்னிடமிருந்து பெற்றுக்கொள்ளட்டும் என்று கூறுகிறார். கிருஷ்ணரும் அந்த நிபந்தனைக்கு சம்மதிக்கிறார். தேவேந்திரனும் ஒரு காட்டுவாசி போல் வேடம் கொண்டு கையில் நான்கு வேட்டை நாய்களுடன் புறப்பட்டு வருகிறார். அவரது ஒரு தோளில் தோல்பை ஒன்று தொங்குகிறது. அதில் அமிர்தத்தை எடுத்து வருகிறார். அந்த தோல்பையும் லேசாக கிழிந்து அதில் வழியும் அமிர்தத்தை ஈக்கள் மொய்க்கின்றன. அத்தகைய தோற்றத்தில் அவர் உத்தங்க மகரிஷியின் முன்னால் தோன்றுகிறார். என்ன சுவாமி, தாகமாயிருக்கிறது போல் தோன்றுகிறதே, தண்ணீர் வைத்திருக்கிறேன், சாப்பிடுகிறாயா என்று கேட்கிறார். ஆசார சீலங்கள் மிகுந்த உத்தங்க மகரிஷி அவரை மேலும் கீழுமாக பார்க்கிறார். அவரை பார்த்தால் அருவருப்பாக தோன்றுகிறது. இவன் கையில் தண்ணீர் வாங்கி குடிப்பதை விட இறந்து போவதே மேல் என்று நினைக்கிறார். அப்படி நினைத்து அவர் தண்ணீர் வேண்டாம் என்று சொல்லிவிடுகிறார். அதுதான் சமயம் என்று இந்திரனும் அங்கிருந்து மறைந்து விடுகிறார். உத்தங்க மகரிஷியும் கிருஷ்ணரை நினைக்கிறார். இத்தகைய கோலத்திலா நீ எனக்கு தண்ணீர் வழங்குவது? கிருஷ்ணரும் அவர் முன் தோன்றி நடந்ததை கூறுகிறார். பிறகு, உங்களது அவசரத்தில் அமிர்தத்தை தவறவிட்டு விட்டீர்கள். ஆனாலும் பரவாயில்லை, உங்களுக்கென்றே பிரத்யேகமாக உங்கள் பெயரில் உத்தங்க மேகம் என்று ஒரு மேகத்தையே உருவாக்குகிறேன். அது எப்போதும் உங்களை தொடர்ந்தே வந்து கொண்டிருக்கும். நேரடியாகவே நீங்கள் மேகத்திலிருந்து தண்ணீரை எடுத்துக்கொள்ளலாம் என்று கூறிவிட்டு மறைந்து விடுகிறார். இப்பொழுதும் பாலைவனத்தில் மழையை கொடுக்கும் மேகத்திற்கு உத்தங்க மேகம் என்று பெயர். இதுபோல் வெளிவேடத்தில் ஒன்று துன்பமாக தோன்றினாலும் அடிநிலையில் அது அமிர்தத்தையே சுமந்து கொண்டுள்ளது. இன்பங்கள் அனைத்தும் நம்மை முடக்கி போட்டுவிடும். ஆனால் துன்பங்கள் அனைத்தும் கடந்து செல்லுமாறு நம்மை தூண்டிவிடும். துன்ப சோதனைகள் அனைத்தையும் நம்மை உயர்த்துவதற்காக வந்த அமிர்தமாக எடுத்துக்கொண்டு வாழ்வில் நாம் முன்னேற வேண்டும்.